Agam Arivoma YouTube channel குழுவினருக்கு கோவிந்தராஜ் சுப்பிரமணியின் வணக்கம். ஜோதிடம் பகுதியில் 2025 ஆடி மாதம் கும்பராசிக்கான பலனை பற்றி பார்ப்போம். ராசியிலேயே ராகு இருக்கிறது. ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து செவ்வாயும் கேதுவும் பார்வை செய்கிறது. இதனால் நடக்கக்கூடிய விஷயங்களில் தடையும் முடிவில்லாமல் நீண்டு கொண்டே போகக்கூடிய சூழலும் ஏற்படும். ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து செவ்வாய் ராசிக்கு 2இல் உள்ள சனியை பார்ப்பதால் குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கும். பொருளாதார வரவுகளில் தடை இருக்கும். சண்டை செய்து பொருளாதாரத்தை பெற வேண்டிய சூழல் ஏற்படும். பழைய விடுபட்ட பிரச்சனைகள் மீண்டும் வரும். ஆரோக்கியமான உணவாக இருந்தாலும் சரியான நேரத்திற்கு கிடைக்காது. சரியான நேரத்திற்கு உணவு கிடைத்தால் அது ஆரோக்கியமானதாக இருக்காது. அது போன்ற சூழல் ஏற்படும். 3ஆம் இடத்தை ராகு பார்வையிடுவதால் அதிகப்படியான சிந்தனை, செய்யக்கூடிய செயலை மற்றவர்களுக்கு தெரிவிக்காமல் செய்தால் அதில் வெற்றி கிடைக்கும். 4ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆடி 10ஆம் தேதி வரை இருப்பதால் ஆடி 10ஆம் தேதி வரை 4ஆம் இடத்தில் சுக்கிரன் வலுவாக இருப்பதால் தாயார் வகையிலும் பெண்கள் வகையிலும் ஆதாயம் இருக்கும். சுக்கிரன் 5ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி குருவுடன் சேரும்போது பிள்ளைகளுக்காக 5ஆம் இடத்துக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகும்போது பிள்ளைகளுக்குண்டான தேவைகளை பூர்த்தி செய்தல், பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். எதிர்பார்த்த விஷயங்கள் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. கணவன் மனைவிக்குள்ளும் சகோதரர் வகையிலும் தொழில் செய்பவர்களிடமும் உடன் இருப்பவர்களிடமும் பேச்சில் கவனமாக இல்லை என்றால் மனஸ்தாபம் ஏற்படும். பொறுமையாக இல்லாதிருந்தால் கணவன் மனைவிக்குள் அதிகப்படியான சண்டைகள் வரும். பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். விலகி இருக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயங்களில் அடுத்த கட்டம் நகர்வதற்குண்டான செயல்களில் ஈடுபடுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். குடும்பத்தில் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டிய சூழல் ஏற்படும். அப்படி இருந்தால் பிரச்சனைகள் பெரும்பாலும் குறையும். பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்கவும். ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டாம். உஷ்ணத்தாலும் நரம்பு சார்ந்த தொந்தரவுகளோ உஷ்ணத்தினால் தொந்தரவும் நரம்பு சார்ந்த விஷயங்களில் தொந்தரவும் வயிறு சார்ந்த பிரச்சனைகளும் வரும். பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்கள் எப்போதும் கவனமாகவே விழிப்புணர்ந்து பொதுவாக இந்த ராசிக்காரர்கள் எப்போதும் கவனமாக செயல்பட்டால் பிரச்சனைகள் குறையும். பொதுவாக இந்த ராசிக்காரர்கள் எப்போதும் கவனமாக செயல்பட வேண்டும். அப்போதுதான் பிரச்சனைகள் குறையும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.